Hi M S, hi YouTube viewers, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்மளோட சேனலில் ஆல்ரெடி சப்ஸ்கிரைபாக இருக்கிற நண்பர்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. புதுசாக பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ஆல்னு கொடுத்து செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் கொடுக்கக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஆல்ரெடி உள்ளே இருக்கிற வீடியோவும் நீங்கள் பார்த்துக்கலாம். முக்கியமான ஒரு விஷயங்க, நீங்கள் பார்க்குற எல்லா வீடியோவுமே உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நான் ஒரு முக்கியமான தகவல் சொல்ல போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சர்வீஸில் நிறையா அப்டேட்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வேலை வாய்ப்பாகட்டும், இல்லை ஆன்லைன் சர்வீஸ் ஆகட்டும், ஹெல்த் சம்மந்தப்பட்டதாகட்டும், எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். ஸோ நீங்கள் மறக்காமல் எங்களோட எல்லா வீடியோவும் பார்க்கணுங்கிறது தான் எங்களோட வேண்டுகோள். இன்றைக்கி நான் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு சொல்ல போகிறேன். teachers எல்லாருமே ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணுற ஒரு teacher எல்லாமே அவங்களோட லட்சியமாக வச்சுக்கிறது ஒரு அரசு பள்ளியோ இல்லை அரசு உதவி பெறும் பள்ளியிலையோ நம்ம வேலை செய்யணும் அப்படிங்கிற ஒரு கனவு இருக்கும். அவங்களுக்கான பதிவு தான் இது. அதாவது தமிழகத்தில் ஆசிரியர்கள் அரசு பள்ளிகளில் பணிபுரிய ஒரு டெஸ்ட் வைப்பாங்க. அதாவது test, teachers eligibility test, TET அப்படிம்பாங்க. இந்த தகுதி தேர்வில் அவங்க தேர்வு தேர்ச்சி பெற்றால் அவங்களுக்கு அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பணி நியமனம் வழங்கப்படுகிறது. அதே போல் இந்த தேர்வில் தேர்ச்சி பெறுபவர்களுக்கு தேர்வு ஆணையத்தில் தகுதி சான்றிதழ் வழங்கப்படும். இந்த சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லாஸ்ட்டு இருபத்தி மூணாந்தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏழு ஆண்டுகளுக்கு மட்டும்தான் அந்த சர்டிஃபிகேட் வந்து validity இருக்கும், செல்லுபடியாகும். ஏன்னா தெரியும், கடந்த வருடங்களில் TET தேர்வில் தேர்ச்சி பெற்ற சிலருக்கு பணி நியமனம் வழங்கப்படவில்லை. அது எதனாலையும் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் லாஸ்ட் டூ இயர்ஸாக நம்மளுடைய பள்ளிகள் எதுவும் திறக்கப்படவில்லை. ஸோ அதனால் அவங்களுக்கான பணி நியமனம் கிடைக்கல. கொரோனா சுச்சுவேஷனால எல்லாமே கொஞ்சம் மாறிடுச்சு. இந்த சூழ்நிலையில் இன்ன நேற்றைக்கு ஒரு GO pass ஆகிருக்கு. என்னென்னா, TET ஆல்ரெடி ரிசல்ட்டில் pass ஆகி சர்டிஃபிகேட் வச்சுருக்கிறவங்களும் சரி, இனி வாங்குறவங்களும் சரி, lifetime validity, அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து TET certificate வாங்கினவங்களுக்கு இந்த சர்டிஃபிகேட்டு lifetime validity, இனி வந்து அதை வச்சு நீங்கள் ஜாபுக்கு எலிஜிபிலிட்டி ஆகலாம் அப்படிங்கிறது தமிழக அரசு GO pass பண்ணுச்சு. ஆல்ரெடி மத்திய அரசு வந்து மே மாதமே இந்த விஷயத்தை ஷேர் பண்ணிட்டாங்க, நீங்கள் வந்து lifetime வச்சுக்கலான்னு. பட் இப்போ நம்ம கடைசியாக தமிழக அரசு நேற்றைக்கு இந்த விஷயத்தை GO மூலமாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது இந்த ஆசிரியர்களுக்கான ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக இருக்கலாம், அது ஒரு பெரிய கிஃப்டாக கூட இருக்கலாம். ஏன்னா அதோட கஷ்டம் அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். தற்போது அவர்கள் தேர் தேர்ச்சி சான்றிதழ் காலா காலாவதி ஆகிவிட்டது. இதனைத் தொடர்ந்து மத்திய அரசும் கல்வி அமைச்சகம் கடந்த மே மாதம் இதை வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க, இதில் நீங்கள் lifetime வச்சுக்கலாம் அப்படின்னு.
இனி ஆயுள் முழுவதும் அந்த சர்டிஃபிகேட் செல்லுபடி ஆகும். பட் நம்ம தமிழக அரசு எந்த அறிவிப்புமே முந்தா நேற்று வரைக்கும் நமக்கு சொல்லலை. இது குறித்து தேர்வு எழுதிய ஆசிரியர்கள் நிறைய பேர் கேள்வி எழுப்பி என்கொயரி பண்ணியிருக்காங்க. ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் சான்றிதழ் ஆயுள் முழுவதும் செல்லத்தக்கதுங்கிற அரசு ஆணையை நேற்றைக்கு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதுதான் நம்ம இந்த வீடியோவில் சொல்ல வந்த விஷயம். மேலும் அவர்கள் பணியில் சேர அரசு உதவ வேண்டும் என்று பல்வேறு தரப்பினரும் இப்போ கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் மத்திய அரசின் அறிவிப்பை ஏற்று தமிழகம் கூடிய விரைவில் இந்த கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பு இருக்குது. தகுதி சான்றிதழ் வாங்கியிருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு நியூஸ் தான் இது. அதேமாதிரி ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு தேர்வு எழுதிய ஆயுள் முழுவதும் அந்த சர்டிஃபிகேட்டும் செல்லுபடியாகும் அப்படிங்கிறது ஒரு இன்ஃபர்மேஷன். இப்போ இந்த டெட்டுங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு எக்ஸாமாக வச்சுருக்காங்க. இது வரைக்கும் ஏழு வருஷம் மட்டுமே இருந்தது. இனி எழுத போகிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு நல்ல வாய்ப்பு. நீங்கள் மறக்காமல் இந்த டெட்டில் இருக்கிற விஷயத்தை ஷேர் பண்ணுங்கள் மக்களுக்கு. யாரெல்லாம் teachers ஆகணும், யாரெல்லாம் டீச்சருக்கான பணி நியமனம் கிடைக்காம இருக்காங்களோ அவங்க எல்லாமே இந்த டெட்டில் வச்சுருக்கவங்களும் சரி, புதுசாக TET எழுத போகிறவங்களுக்கும் இந்த வீடியோவை வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த இன்ஃபர்மேஷன் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ நான் சொன்ன விஷயம் எல்லாமே நமக்கு அதிகாரப்பூர்வமாக கிடைச்ச ஒரு தகவல். நேற்றைக்கு GO pass ஆகிருக்கிற ஒரு விஷயந்தான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மூலமாக இன்னும் நிறைய அப்டேட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி இத்தோட இந்த பதிவை நான் நிறைவு பெறுகிறேன். மீண்டும் ஒரு அடுத்த ஆன்லைன் சேவையில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.